சிவனுக்குரிய வழிபாடுகள்ல மிகவும் உன்னதமான வழிபாடு இந்த பிரதோஷ வழிபாடுன்னு சிவபுராணம், விஷ்ணு புராணங்கள் போன்ற புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றும் சக்தி இந்த பிரதோஷ வழிபாடுல இருக்காம். இந்த பிரதோஷ தினத்தன்று சிவனை வழிபட்டா ஏழு ஜென்மங்களில் செய்த பாவம் நீங்கும்னு நம்பப்படுது. சிவ வழிபாட்டுல ரொம்ப உகந்ததா சொல்லப்படுறது இந்த பிரதோஷ வழிபாடு தான். இதுலயே எந்த நாட்கள்ல பிரதோஷம் வந்தா எந்த பலன் கிடைக்கும்னு இருக்கு. ஒரு வருடத்திற்கு இருபத்தி நாலு பிரதோஷங்கள் வரும். இதுல நான்கு மாதங்கள்ல வர எட்டு பிரதோஷங்களுக்கு சிவ வழிபாடு செய்தாலே நீங்க ஒரு வருடத்திற்கு பிரதோஷம் சென்ற பலன் கிடைக்குமா. அது எந்தெந்த மாதங்கள்னு கடைசியா பார்ப்போம். இப்போ எந்தெந்த நாட்கள்ல வரும் பிரதோஷம் என்னென்ன பலனை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமையில வரும் பிரதோஷங்களுக்கு சிவாலயம் சென்றா உங்களுடைய துன்பம் நீங்கும்னு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும்னு சொல்லப்படுது. திங்கட்கிழமையில வரும் பிரதோஷத்தை சோமவார பிரதோஷம் என்று அழைக்கப்படுது. அந்த நாட்கள்ல வழிபட்டா மன நிம்மதியும் மன வலிமையும் கிடைக்குமா, மனம் தெளிவடையும், மகிழ்ச்சியை உண்டாக்கும்னு சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமைகள்ல வரும் பிரதோஷம்னால நோய்கள் தீரும்னு கடன் பிரச்சனைகள் நீங்கும்னு சொல்லப்படுது. புதன்கிழமைகள்ல வரும் பிரதோஷம்னால புதன் பகவானால் ஏற்படும் துன்பங்கள் நீங்கும்னு கல்வி அறிவு போன்றதுல சிறக்கும்னு சொல்லப்படுது. வியாழக்கிழமைகள்ல வரும் பிரதோஷம்னால கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் குறையும்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமைகள்ல வரும் பிரதோஷத்தால சகல ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் உண்டாகும்னு சொல்லப்படுது. இந்த சனிக்கிழமைகள்ல வரும் பிரதோஷத்தை சனி பிரதோஷம்னு அழைப்பாங்க. இந்த சனி பிரதோஷத்தன்று சிவாலயம் சென்றா நூத்தி இருபது வருடங்கள் பிரதோஷ வழிபாட்டிற்கு போன பலன் கிடைக்குமா, தீமைகள் நீங்கும்னோ உங்களுடைய கர்ம வினைகள் பூர்வ ஜென்ம பாவங்கள் எல்லாமே நீங்கும்னு சொல்லப்படுது. நீங்க ஒரு பிரதோஷ வழிபாட்டிற்கு சென்றா ஒரு வருடத்திற்கு சிவாலயம் சென்றதோட பலன் கிடைக்குமா. சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்கள்ல வரும் பிரதோஷத்திற்கு சென்றா ஒரு வருடத்திற்குள்ள பிரதோஷம் சென்றதற்கான பலன் கிடைக்குமா. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று வரும் பிரதோஷத்திற்கு சென்றா உங்களுடைய வாழ்க்கையே மாறும் அளவிற்கு பலன் கிடைக்குமா.